அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்னைக்கு துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த சனி பகவான் எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவாருன்னு பார்ப்போம். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் வேலை இல்லாத திண்டாட்டமும் அதனால் மன அழுத்தமும் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு அளவுக்கு அதிகமான வேலை பளுவை கொடுத்து இந்த வேலையே வேணாங்கிற அளவுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி வேலையை விட்டுட்டு வெளியேறக்கூடிய நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார். வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போக முயற்சி பண்ணுறவங்களுக்கு தடையும் தாமதமும் ஏற்படுங்கிறதால அதுக்கான முயற்சிகளை தள்ளி போடுறதால வீண் அலைச்சலை தடுத்துக்கலாம். அரசு வேலைகளில் அழுத்தமும் அரசு சம்பந்தமான பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். வண்டி வாகனங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால பழுதடைஞ்சு வீண் செலவுகளை ஏற்படுத்தும். சில பேர் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவாங்க. லக்கணம் சனியோட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு விபத்துகள் நடக்கும். அதனால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழலும் உருவாகுங்கிறதால இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய புத்தியோ சூரிய திசையோ நடந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சின்ன சின்ன மாராமத்து வேலைகளை பார்ப்பாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீட்டு ஓனரே முன் வந்து கதவையோ ஜன்னலையோ மாற்றி கொடுத்துட்டு போவார். சில பேர் வீட்டை காலி பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போகலாமான்னு யோசிப்பாங்க. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களோட தந்தைக்கு உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் தந்தையை அழைச்சிட்டு போய் மருத்துவ செக்கப் பண்ணிக்கோங்க. சூரியன் மக நட்சத்திரத்தில் வரும்போது தந்தையோட ஜாதகத்தை பொறுத்து ஆயுள் கண்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் தந்தையை கவனமாக பார்த்துக்கங்க. துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் காதல் பிரச்சனைகளையும் அசிங்க அவமானங்களையும் ஏற்படுத்துவார். காதல் விஷயங்கள்லையும் பெண்கள் விஷயங்கள்லையும் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி துலா லக்னத்தில் பிறந்த பெண்களும் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கங்க. இந்த காலகட்டத்தில் கருப்பு சிதைவு, கருக்கலைதல் மாதிரியான சம்பவங்கள் சனி பகவானால் ஏற்படுறதால கர்ப்பம் தரிச்சிருக்கிற துலா லக்ன பெண்கள் உணவு விஷயங்கள்லையும் பிரயாண விஷயங்கள்லையும் கவனமாக நடந்துக்கங்க. குழந்தை பிறப்புக்காக மருத்துவம் எடுத்துக்க நினைக்கிறவங்க கொஞ்ச காலம் தள்ளி போடுறது சிறப்பாக இருக்கும். திருமணமான துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மாமியார் மூலம் பிரச்சனைகள் வரும். அனுசரித்து நடந்துக்கங்க. சொந்த கம்பெனிகள், நிறுவனங்கள் ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தாலையும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்களாலையும் பிரச்சனைகள் வரும். கவனமாக இருந்துக்கங்க.
துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவானால் மட்டுமே இந்த பிரச்சனைகள் ஏற்படும். இங்கே நான் சொல்லியிருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் துலா லக்னத்தில் பிறந்த எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் வராது. அவங்க அவங்க லக்ன தொடர்பு பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்கிறது சிறப்பாக இருக்கும்னாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொதுவான பரிகாரமாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபட்டு வரும்போது இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். வேலை அமையாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்துக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் தனிப்பட்ட முறையில் செயல்பட மாட்டார். அவரும் சனியோட சேர்ந்து தான் செயல்படுவார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னாலும் துலா லக்னத்துக்கு குரு பகவான் இந்த காலகட்டங்களில் எந்த நன்மையுமே செய்ய மாட்டார். அதனால் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் இந்த காலகட்டங்களில் சனி பகவானால் தடுக்கப்படுங்கிறதால திருமண வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்புக்காக முயற்சி பண்ணுறது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இந்த துலா லக்னக்காரங்க வெளியில் பணத்தை கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. எப்போவுமே துலா லக்னத்தில் பிறந்தவங்க யாருக்குமே கடனாவோ வட்டிக்கு ஆசைப்பட்டோ பணத்தை கொடுக்காதீங்க. காலச்சக்கர அமைப்புப்படி எப்போவுமே நீங்கள் யாருக்காவது பணத்தை கொடுத்தீங்கன்னா சண்டை போடாமல் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க மாட்டீங்க. அப்படியே சண்டை போட்டு மல்லு கட்டி வாங்கினாலும் பாதி பணம் தான் கிடைக்குங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பணத்தை கடனாக கொடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.